அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை தேசிய ஜோதிட மற்றும் ஆன்மீக கூட்டமைப்பின் சார்பாக இலவச ஜோதிட வகுப்பு. இந்த வாரம் சிறப்பு ஆசான் யார்? 54வது ஆசானாக ஜோதிட செம்மல் உயர் திரு ஹரிகரன் அவர்கள், திருப்பூர். ஸ்ரீ ராமன் ஜோதிட ஆய்வு வாட்ஸ்அப் குரூப்பின் மூலமாக அறிமுகமான அருமையான ஆசான். தன்னுடைய கருத்துக்களை ஆழமாகவும் தெளிவாகவும் எடுத்துச் சொல்வதில் இவருக்கு நிகர் இவர்தான். இந்த வார தலைப்பு 2025ஆம் ஆண்டில் கோச்சாரத்தில் சனி பகவானின் ஏற்றமும் மாற்றமும். அரிய தகவல்களோடு நம்மோடு இணைகிறார். இவர் அனுபவங்களோ ஏராளம், வகுப்பில் தரும் பாடங்களோ தாராளம். அனைவரும் காணத் தவறாதீர்கள். ஒவ்வொரு வாரந்தோறும் சனிக்கிழமை இரவு 7 மணி முதல் 9 மணி வரை நடைபெறும். ஆஸ்ட்ரோ பிரின்சஸ் என்ற சேனலில் நேரடி ஒளிபரப்பாகும். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன்.